Welcome to the channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னதான் மனசை உருக வைக்கிற மாதிரி படங்கள் நிறைய வந்தாலும் மக்களுக்கு வந்து உண்மையாகவே நடந்த ஒரு விஷயத்தை தழுவி படம் எடுத்தால் மட்டும்தான் ரொம்பவே பிடிக்குது. அந்த வகையில் போன வருஷம் வந்த மணி ஹெஸ்ட் அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் வந்து ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை வந்து பிடிச்சிருக்குது. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கொள்ளை சம்பவம், ராபரி அந்த மாதிரி படங்கள் எடுத்தால் ரொம்பவே பிடிக்குது. இதே மாதிரி மணி ஹெஸ்ட் மாதிரியே உண்மையாகவே அமெரிக்காவில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது, ஒரு பேங்க் ராபரி நடந்திருக்குது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் 13, 1997 அமெரிக்காவில் அது ஒரு முக்கியமான நாள். ஏன்னா அன்னைக்கு தான் $18.9 மில்லியன் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. யார் கொள்ளையடிச்சாங்க, எப்படி கொள்ளையடிச்சாங்க, 30 நிமிஷத்துக்குள்ள அவ்வளவு பணத்தை கொள்ளையடிக்க முடியுமா அப்படின்னு எல்லாரையுமே வியக்க வைக்கிற அளவுக்கு அந்த கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. டன்பர் அமோட் அமெரிக்காவில் உள்ள புகழ்பெற்ற லாஜிஸ்டிக் நிறுவனம். இவங்களோட வேலையே பேங்கில் இருந்து எந்தெந்த நிறுவனங்களுக்கெல்லாம் பணம் தேவைப்படுதோ அவங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கிட்டு போகிற ட்ரக்ஸ், சேஃப்டி லாக்கர்ஸ் எல்லாம் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்போது கண்டிப்பாக இந்த இடத்துல நிறைய பணப்புழக்கம் இருக்கும் அப்படின்னு இந்த கொள்ளையர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இந்த இடத்த அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கொள்ளைக்கு மாஸ்டர் பிளான் பண்ணது யார் அப்படின்னா ஆலன் பேஸ். டன்பர் ஆமோடில் செக்யூரிட்டி சிஸ்டம் மானிட்டர் பண்ணுற ஒரு முக்கியமான ஆள் தான். இவரோட வேலையே சிசிடிவி கேமராவில் மானிட்டர் பண்ணுறது தான். இந்த நிறுவனத்துக்குள்ளே வரணும்னா செக்யூரிட்டி கேமராவை தாண்டி தான் உள்ளே வரணும். செக்யூரிட்டி கேமராவில் சிக்காமல் உள்ளே எப்படி வரணும் அப்படிங்கிறது ஆலன் பேஸுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. தன்னோட வேலையை பார்த்துட்டு எப்படி கொள்ளையடிக்கணும்னு மொத்த பிளானும் போடுறாரு ஆலன் பேஸ். ஹேஸ்ட்டுக்காக தன்னோட ஒரு 5 நண்பர்களையும் சேர்த்துக்கிறாரு. அந்த 5 நபருமே வந்து சின்ன வயசுல இருந்தே தன்னோட பழகுன நண்பர்கள் தான். இவங்களை வச்சு தான் மொத்த ஹேஸ்டையும் பிளான் பண்ணுறாரு ஆலன். ஆஃபீஸை சுற்றி எந்த இடத்துல எல்லாம் கேமரா இருக்குது, எமர்ஜென்சி எக்ஸிட் எங்கெல்லாம் இருக்குன்னு நோட்டம் விட ஆரம்பிக்கிறாங்க அந்த 5 நண்பர்கள். இப்படி மொத்த பிளானும் ரெடியானதுக்கு அப்புறம் ஆலன் பேஸும் அவரோட நண்பர்களும் ஹேஸ்ட்டுக்கு ரெடி ஆயிடுறாங்க. அந்த நேரத்தில் தான் ஆலனுக்கு வேலையும் போயிடுது.
கம்பெனி ப்ராப்பர்ட்டியை சேதப்படுத்திட்ட அப்படிங்கிறத காரணம் காட்டி அவரை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. ஹேஸ்ட் நடக்க போகிறது அடுத்த நாள் தான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது, ஆலன் மற்றும் அவரோட நண்பர்களை தவிர. கொள்ளையடிக்கிறதுக்கு முந்தின நாள் ஒரு பாரில் எல்லாரும் பார்ட்டி பண்ணிட்டு மறுநாள் கிளம்பி டன்பர் ஆமர்டுக்கு போகிறாங்க. யூஹால் அப்படிங்கிற ட்ரக்கை தான் வாடகைக்கு எடுக்காங்க. யூஹால் அப்படிங்கிறது அமெரிக்காவில் உள்ள ஃபேமஸான ஒரு ட்ரக் நிறுவனம். ஒரு வழியாக எல்லாரும் டன்பர்ட் ஆமர்டுக்கு வந்து சேர்றாங்க. ஆஃபீஸ்க்குள்ளே எப்படி சிசிடிவி கண்ணில் படாமல் போகிறது அப்படிங்கிறத ஆலன் பிளான் பண்ணி வச்சதால் ரொம்ப ஈஸியாக உள்ளே போயிடுறாங்க. செவத்தை கட்டி பிடிச்சிட்டு கேமராவில் படாமல் இவங்க கஃபெட்டேரியா முன்னாடி போய் நின்றுடுறாங்க. அங்கே இருக்கிற எல்லாரையும் இவங்க கன் பாயிண்டில் வச்சு ஹாஸ்டேஜஸாக மாற்றுறாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட இருந்து கீஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி லாக்கர்ஸை திறக்க ஆரம்பிக்கிறாங்க. லாக்கரில் இருந்த பணத்தை எடுக்கும்போது ரொம்ப கவனமாக சீரியல் நம்பர் வரிசையாக இல்லாத மாதிரி பார்த்து பார்த்து எடுக்கிறாங்க. ஏன்னா சீரியல் நம்பர்ஸ் அடுத்தடுத்து இருந்தால் இவங்க மாட்டிடுவாங்கன்னு இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. ஒரு வழியாக எல்லா பணமும் ட்ரக்குக்குள்ளே ஏற்றிட்டு இருக்கிற டைமில் ஆலன் ஒரு முக்கியமான விஷயத்த பண்ணுறாரு. எல்லா ஆஃபீஸ்லேயும் சிசிடிவி பேக்கப் ஸ்டோரேஜ்னு ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்கும். அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஆலன் அந்த ஹார்ட் டிஸ்கையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துடுறாரு. ஸோ இவங்க வந்ததுக்கான எந்த தடயமும் அங்கே இல்லை. அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இப்படி இந்த ஹெய்ஸ்ட் நல்லபடியாக முடிஞ்சு செகண்ட் ஹாஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டார்ட் ஆகுது. எப்போவுமே கொள்ளையடித்தவங்க அந்த பணத்தை உடனே செலவு பண்ணி உடனே மாட்டிக்குவாங்க. ஆனால் இது நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஆலன் தன் நண்பர்களோட வாயையும் அடைக்கணும், போலீஸ்கிட்டையும் மாட்டக்கூடாதுன்னு யோசித்து நண்பர்கள் எல்லாருக்குமே $1,00,000 ஷேர் பண்ணி கொடுத்துட்றாரு. அவங்க இந்த $1,00,000 தான் செலவு பண்ணணும்னு ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. ஒரு பக்கம் இவங்க பணத்தை பங்கு பிரிக்கிற நேரத்தில் இன்னொரு பக்கம் போலீஸ் ரொம்ப தீவிரமாக துப்பு துலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கொள்ளையை யார் பண்ணாங்க, எத்தனை பேர் பண்ணாங்க, இது எதுவும் தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க. ஏன்னா ஹேஸ்ட் நடந்த அந்த இடத்துல இவங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கவே இல்லை. இந்த குழப்பத்தில் உள்ள போலீஸ்க்கு ஒரு சின்ன பிளாஸ்டிக் பீஸ் ஆஃபீஸில் உள்ள பார்க்கிங்கில் கிடைக்குது. அது என்ன அப்படின்னு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு ட்ரக்கோடது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ட்ரக் யூஹாலுடையதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் எந்த ட்ரக்குன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியலை. ஏன்னா அதே நாளில் நிறைய ட்ரக்ஸ் வாடகைக்கு போயிருக்கு. போலீஸ்க்கு எந்த ஒரு குழுவும் கிடைக்கவே இல்லை.
இப்படி ஒரு கொள்ளை சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த ஆஃபீஸில் இருக்கிற ஒருத்தரோட உதவி இல்லாமல் நடக்காதுன்னு அங்கே இருக்கிற எல்லாரையும் விசாரிக்கிறாங்க போலீஸ். அப்போது எல்லாருமே ஒருத்தர் பேரை தான் சொல்கிறாங்க. அவர் தான் ஆலன் பேஸ். சந்தேகம் வந்த போலீஸ் ஆலனை ரொம்ப க்ளோஸாக மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஆலன் எந்த விதமான சந்தேகமும் போலீஸுக்கு நம்ம மேலே வராத மாதிரி நடந்துக்கிறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் இந்த கொள்ளை சம்பவத்தை யார் தான் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி கேள்வியாகவே இருந்தது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படித்தான் அந்த 5 நண்பர்களில் ஒரு நபர் போலீஸில் மாட்டிக்கிறாரு. ரியல் எஸ்டேட் புரோக்கருக்கு கொடுத்த காசில் எல்லாமே அடுத்தடுத்த சீரியல் நம்பர்ஸாக இருந்ததால் அந்த புரோக்கர் சந்தேகப்பட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. விசாரித்ததில் அந்த 5 நண்பர்களில் ஒருத்தர் தான் இவர்னு தெரிய வருது. ஒரு வழியாக போலீஸ் 6 பேரையும் பிடிச்சிடுறாங்க. எல்லாரும் அந்த குற்றத்தை ஒத்துக்கிறாங்க. ஆனால் ஆலன் மட்டும் நான் எதுவும் பண்ணலை, தன் நண்பனோட மனைவியை ஏமாத்தினதுக்காக என்னை இந்த பிரச்சனைக்குள்ளே என் நண்பன் மாட்டி விட்டார்னு சொல்கிறாரு. ஒரு வழியாக கோர்ட்டில் தீர்ப்பு சொல்கிறாங்க. கொள்ளையடித்த பணம் 18.9 மில்லியன் டாலரையும் திருப்பி தரணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொள்ளையடித்த 5 பேருக்கும் சிறை தண்டனையும் கொடுக்குறாங்க. இந்த கேஸ் 2001 தான் முடிவுக்கு வருது. இந்த கேஸை விசாரித்த போலீஸ் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. $7 மில்லியன் கிட்ட இவங்க செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னும், மிச்சம் உள்ள பணம் எங்கே போச்சுன்னே தெரியலை, அது மர்மமாகவே இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்படி அமெரிக்காவில் நடந்த பெரிய ஹேஸ்ட்டை கண்டிப்பாக படமாக எடுத்திருப்பாங்கன்னு நம்ம கேட்கலாம். கண்டிப்பாக இந்த சம்பவத்தை வச்சு ஒரு படம் வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த படம் போன வருஷம் வந்த மணி ஹெய்ஸ்ட்டை விட நல்லா இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.